அனைவருக்கும் வணக்கம். என் இனிய சகோதர சகோதரிகள் அனைவருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்கம்மா. இந்த வருடம் முழுவதுமே உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, நிம்மதி, நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புத வருடமாக அமைய வேண்டும் என்று நான் சாயப்பாவிடமும் வராகி அன்னையிடமும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்கம்மா. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான ஒரு பதிவை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது இன்று 1/1/2024 இன்று நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டு முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணுவதின் மூலமாக நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் ஏற்படும். அதே போல் நீங்கள் கேட்டது கிடைக்கும். பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், விளக்கேற்றி வழிபடணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. நிறைய பேர் ஆஃபீஸ் போக வேண்டிய சூழ்நிலையில் இருப்பாங்க, வெளியில் இருப்பாங்க, வேறு எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் இருந்தாலுமே கூட இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக இந்த 2024 வருடம் முழுவதுமே பணமழை உங்கள் வீட்டில் பொழியும். நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு பொன்னாகும், கேட்டதெல்லாம் கிடைக்கும். திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம் கூட ஏற்படும். அது என்ன வழிபாடு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அம்மனுடைய மிராக்களை பார்த்தலாம். இந்த இமேஜில் பாருங்கள், அம்மாவுக்கு ஏற்றி வைத்த தீபத்தில் ஒரு ஓரமாக அன்னையோட முகம், இரண்டு கண்களோட ஸ்ரீ வராக முகத்தோட அம்மா அழகாக தத்ரூபமாக தெரிகிறாங்க பாருங்கள். நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை அழைக்கும்போது ஏதாவது ஒரு இடத்துல நான் வந்துட்டேன் அப்படின்னு நிச்சயமாக தன்னுடைய பக்தைக்கு காட்சி கொடுத்தே தீருவாங்க. அந்த அளவுக்கு கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம். நம்பிய யாரையுமே ஒருபோதும் அம்மா கைவிட மாட்டாங்க. அதனால் தொடர்ந்து சாயப்பாவையும் வராகி அன்னையும் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. அதே போல் நம்ம சேனலில் சொல்கிற நிறைய மந்திரங்களை சொன்னதின் மூலமாகவும் நம்ம கூட்டு பிரார்த்தனை பண்ணதின் மூலமாகவும் ஒரு சகோதரிக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாடகைக்கு வீடு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு மந்திரம் சொல்லியிருந்தேன். அந்த மந்திரத்தை சொன்னதின் மூலமாக அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நிறைய மந்திரம் சொல்லியிருக்கேன் பாருங்கள். அந்த மந்திரத்தை சொன்னதின் மூலமாக ஒரு சகோதரிக்கு பார்த்திங்கன்னா லாட்ரி சீட்டில் 5000 பணம் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். உங்களால் என்ன சொல்ல முடியுதோ, எந்த மந்திரம் சொல்ல முடியுதோ, என்ன வழிபாடு செய்ய முடியுதோ அதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். அதே போல் இன்றைய பதிவில் நம்ம ஏற்கனவே சொன்னது போல் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படவும், திடீர் பணவரவு ஏற்படவும் இந்த 2024 முழுக்க உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அடித்து கொண்டே இருக்கும். நீங்கள் கேட்டதெல்லாம் ஒவ்வொன்றா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மெத்தடை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த வருடம் பார்த்திங்கன்னா 1/1/2024 திங்கக்கிழமையில் வருது. இந்த திங்கக்கிழமைக்குரிய அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்திங்கன்னா 47.
இந்த நம்பரை இன்றைக்கி காலையில் குளித்து முடிச்சுட்டு உங்களுடைய உள்ளங்கையில் சுக்கரமேடு இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல 47 அப்படின்ற நம்பரை எழுதிக்கோங்க. அது கூடவே உங்களுக்கு வருடம் முழுவதும் அதிர்ஷ்டம் அடிக்கணும், பண வரவு ஏற்படணும், பணம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்றவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரையுமே நீங்கள் வாட்சி கட்டுற இடத்துல இந்த நம்பரை எழுதுங்க. அதே போல் ஒரு நோட்டிலையுமே இந்த நம்பரை டெய்லியுமே ஒரு 108 முறை எழுதிட்டே வரும்போது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும், கேட்டதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடம் முழுவதும் லக்கியான வருடமாக இருக்கும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சுக்கரமேட்டில் மேலே 47 அப்படின்னு எழுதிக்கோங்க. நீங்கள் வாட்சி கட்டுறீங்க பாருங்கள், அந்த இடத்துல இந்த நம்பரை எழுதிக்கோங்க. க்ரீன் கலர் பெண்ணால் எழுதுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. க்ரீன் கலர் பென் கிடைக்காத பட்சத்தில் ரெட் கலர் பென் இல்லைன்னா ப்ளூ கலர் பெண்ணால் எழுதிக்கோங்க. 20, 61, 416 இது பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துடைய லக்கி நம்பர். இந்த நம்பரை நீங்கள் டெய்லியுமே எழுதும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு லக்கு அடிச்சுக்கிட்டே இருக்குங்க. மறக்காமல் இந்த ஒரு நம்பரை எழுதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நீங்கள் உடுத்தக்கூடிய உடையின் நிறம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், அதாவது வெளிர் பச்சை இருக்குது பாருங்கள், லைட் க்ரீனில் உங்ககிட்ட ஏதாவது ட்ரெஸ் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் இன்றைய தினம் அதை ஆடையாக அணியும் போது இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பான வருடமாக அமையும். அது கூடவே இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஒரு வார்த்தையை 108 முறை சொல்லுங்கள். இந்த வார்த்தையை ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஃபஸ்ட்டு மாதத்துடைய முதல் நாள் 1/1 ஆரம்பிக்குது பாருங்கள், அந்த நாளில் இந்த ஒரு மேஜிக் வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது அந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நீங்கள் கேட்டதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத ஒரு பலனை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேபிட் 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 அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கும்போது கண்டிப்பாக அன்றைய நாள் கிடையாதுங்க, அன்றைய வருடம் முழுவதும் அந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறந்த மாதமாக இருக்கும். நீங்கள் கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய அற்புத ஒரு பலனை இது ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த ஒரு வார்த்தையும் இன்றைய தினம் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ நீங்கள் சொல்லுங்கள். குறைஞ்சது ஒரு 108 முறையாவது சொல்லிடுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு மிகப்பெரிய அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு ஏற்கனவே இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இன்று இதை கட்டாயமாக உங்கள் கையில் எழுதி வைங்க. அதாவது 47 எழுதிருக்கீங்க பாருங்கள், அதுக்கு கீழே 24 அப்படின்னு போட்டு இந்த சுக்கிர பகவானுடைய சிம்பிளை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்படி வரைவதன் மூலமாக வருடம் முழுவதுமே உங்களுக்கு சுக்கிரனுடைய பலம் அதிகரிக்கும். டெய்லியுமே இந்த 24 அதுக்கு கீழே இந்த சிம்பிள் வரைஞ்சி இந்த சுக்கிரனுடைய நம்பர் எழுதும்போது கண்டிப்பாக நீங்கள் கேட்டது கிடைக்கும். பணம் அப்படின்ற இடத்துல நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் எழுதுங்க. அப்படி எழுதும்போது நிச்சயமாக நீங்கள் கேட்டதை அந்த சுக்கிர பகவானும் நம் வழிபடும் வராகி அன்னையும் தருவாங்க. கையில் க்ரீன் கலர் பெண்ணால் எழுதுங்க. க்ரீன் கலர் பென் இல்லாத பட்சத்தில் ரெட் கலர் பென்னு இல்லைன்னா ப்ளூ கலர் பெண்ணால் எழுதிக்கோங்க. இல்லாத பட்சத்தில் இருந்தால் நீங்கள் க்ரீனில் எழுதுனீங்கன்னா தான் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லாத பட்சத்தில் நான் சொன்ன கலரில் எழுதிக்கோங்க. இப்போ சொன்ன அனைத்து பரிகாரத்துக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. எந்த நேரத்தில் வேணாலும் எப்போ வேணாலும் நீங்கள் சொல்லலாம். மாதவிடாய் காலமாக இருந்தாலும் சொல்லலாம். புது வருடத்தில் மேக்சிமம் நான்வெஜ் சாப்பிடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முதல் வருடம் ஆரம்பிக்குது, ரொம்ப மங்களகரமாக நம் சாயப்பாவையும் வராகி அன்னையும் நினைத்து பூஜைகள்லாம் பண்ணிவிட்டு அன்றைய தினம் நான்வெஜ்ஜை நம்ம சாப்பிடாம இருந்தோன்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். சப்போஸ் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டாலுமே நான் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து வழிமுறைகளையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்று முழுவதும், அதாவது 1/1/2024 இந்த புது வருடம் முழுவதும் நம்மளுடைய குலதெய்வத்துக்கும் நம்ம இஷ்ட தெய்வமாக வணங்கும் சாயப்பா வராகி அன்னைக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் இன்றைய தினத்தில் உங்களால் எத்தனை முறை அவங்களுக்கு நன்றி சொல்ல முடியுமோ, இந்த ஊர் அதாவது 2023 நமக்கு நிறைய நல்லது செஞ்சுருப்பாங்க. அதை நினச்சி இந்த வருடம் அவங்களுக்கு நன்றியை சொல்லுங்கள். அதாவது முதல் நாளில் எத்தனை முறை உங்களால் நன்றி நன்றின்னு சொல்ல முடியுதோ, அதாவது என்னுடைய குலதெய்வத்துக்கும் என்னுடைய இஷ்ட தெய்வமாக வணங்கும் சாயப்பா வராகி அன்னைக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி நன்றின்னு சொல்லுங்கள். காலையில், மாலையில், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லுங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்டதை தாண்டி அந்த தெய்வம் உங்களுக்கு கொடுத்தே தீரும், பிரபஞ்சமும் உங்களுக்கு கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக மிகப்பெரிய அற்புத பலனை இது ஏற்படுத்தியே கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.